Hi hello friends, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது தேர்ட் பார்ட்டு தாங்க. இது நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தோம். அந்த ரிசப்ஷனில் தான் எங்களுடைய இந்த கேமராவுடைய ஸ்டாண்டு, கேமரா எல்லாமே வச்சுருந்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு அப்படியே நாங்கள் வச்சுருந்த லக்கேஜ் இருந்துச்சு இல்லையா, அந்த லக்கேஜ் எடுக்க போனோம். இந்த சைடு போகும்போது பாருங்கள், ரைட் சைடு தான். ரைட் சைடு இதுதான் வந்து இந்த ரெஸ்ட் ரூம் போகிற ஏரியா. நாங்கள் போய் அந்த எங்களுடைய லக்கேஜெலாம் எடுத்துகிட்டு அப்படியே வெளியில் வந்தோம். அவ்வளோ அழகாக ரம்மியமாக இருந்தது. இது ஏற்கனவே நான் உங்களுக்கு போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில் எல்லாம். இது நிறைய இந்த இடம் நிறைய போட்டு விட்டுட்டேன். ஒரே புல்வெளிங்க. தண்ணி பாருங்கள், அவ்வளோக்கு கிறிஸ்டல் கிளியராக இருந்தது. அப்படியே நடந்து அப்படியே ஒரு வாக் போனோம். இன்னும் ரொம்ப தூரம், இது பெரிய பெரிய பூங்காங்க. ரொம்ப தூரம் போனோம்னா மான் அது இதுன்னு நிறைய இருக்குது. பட் நாங்கள் கொஞ்சம் இந்த ஏரியா மட்டும் தான் சுற்றி கவர் பண்ணினோம். அப்படியே எல்லாருமா அங்கே இங்கேயும் உட்காந்து கொண்டு வந்து ஸ்நாக்ஸை வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு இடம் பார்த்து ஒரு மரத்தில் வந்து ஒரு டைனிங் டேபிள் மாதிரி ஒன்று இருந்துச்சு. அங்கே உட்காந்துட்டு எல்லாருமா உட்காந்து கொண்டு போன ஸ்நாக்ஸை பிரித்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். எங்களை சாப்பிட விடலை. அந்த வாத்து எல்லாமே வந்து கேட்டுக்கிட்டே இருந்தது. கொண்டு போன சிப்ஸில் பாதி வந்து வாத்து தான் சாப்பிட்டுச்சு. சரின்னு அந்த வாத்துக்கு அப்படியே போட்டுட்டு அப்படியே நடந்து போனோங்க. இந்த சைடு ஓடை இருந்தது. அந்த ஓடையில் அப்படியே தண்ணியை பார்த்துட்டு அதில் உள்ள வாத்தெல்லாம் பார்த்துட்டு போவோம்னு சொல்லிட்டு அந்த சைடு போனீங்கன்னா அங்கங்கே வந்து நம்மளோட இது அந்த இப்போ அங்கே உள்ள அப்போ உள்ள அரசர்கள், அந்த அரசர்களோட ஃபோட்டோ அதில் நம்ம தலையை கொண்டே வச்சிட்டோம்னா நம்ம அப்படி நிற்கிறது மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்தது. அந்த மாதிரிலாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோங்க. 4:30 மணிக்கு எங்களுக்கு பஸ்ஸு. அந்த பஸ்ஸை விட்டால் அடுத்த 6 மணிக்கு தான். சரி நம்ம கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. கிளம்பி போயிட்டு நடந்து, இது எங்களுக்கு ஒரு வாக்காகவும் இருந்தது. அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். இந்த ஓடை அங்கேருந்து பார்க்கும்போது ஓடை மாதிரி இருந்தது இல்லையா, அதில் தான் இந்த வாத்தை பார்த்துட்டு விளாண்டுக்கிட்டு என் பேரன் விளாண்டுக்கிட்டு இருந்தான். நானும் விளாண்டுட்டு நிறைய இங்கே வந்து உங்களுக்கு விளாக்ஸ் நிறைய எடுத்தேன். ஷார்ட்ஸ்லாம் நிறையா எடுத்தேன். எடுத்து உங்களுக்குமே நான் போட்டு விட்ருப்பேன் இந்த ஷார்ட்ஸ்லாம். அங்கே எல்லா பசங்கள்லாம் உட்காந்து, பையனோட ஃப்ரெண்டு பையன்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த வாத்தை வந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்படியே எடுத்துக்கிட்டு இருந்தேங்க. நல்லா இருக்குதா பாருங்கள், எப்படி இருக்குது. அப்படியே சுற்றி ரவுண்டாக சுற்றி அப்படியே எடுத்தேன். இது இந்த இது வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வந்து நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். நம்மளுடைய ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். சொன்னது மாதிரியே இந்த இடையில பாருங்கள், இந்த கோட்டை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். காலர் மாதிரியே இருக்கும் அது. ஆமாம், இது வந்து அந்த அங்கே உள்ள மலையை வந்து அப்படியே குடஞ்சிருந்து பாருங்கள். இப்போ பாருங்கள், காலர் மாதிரி இருக்கா? அதுதான் அதனுடைய இதுவே, ஒரு அரசருடைய இது. பெரிய கோட்டைங்க. இந்த கோட்டை உள்ளே வந்து அவ்வளோ அருமையாக எல்லாமே இது வரைக்கும் இப்போ வரைக்கும் அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, தனியாக ஆள் போட்டு. இது வந்து எப்படின்னா காலையில் 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் இருக்குங்க. அப்புறம் 1 to 1:30 வந்து லஞ்சுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் 5 வரைக்கும் இருக்குங்க. டியூஸ்டே இந்த கோட்டை வந்து லீவுங்க.
நீங்கள் டியூஸ்டே அன்றைக்கி போயிடாதீங்க, ஹாலிடேயாக இருக்கும். அது மாதிரி கவர்மெண்ட் ஹாலிடே மே 1 அந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாலிடேஸ்லேயும் இது வந்து லீவாக இருக்கும். இங்கே உள்ள கவர்மெண்ட் ஹாலிடேஸ்லேயும் லீவாக இருக்கும். மற்ற டைம்லலாம் போகலாம். இதுக்கு வந்து காசு எதுவுமே கிடையாதுங்க. உள்ளே சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம எதுவும் கொண்டுட்டு போய் போகக்கூடாது. அதை கொண்டு போய் நம்ம வச்சுட்டு நம்ம வந்து லக்கேஜெலாம் வச்சுட்டு பார்க்கலாம். நாங்கள் இப்போ பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். வந்துட்டு அதோட இந்த விசில் இதோடைய அந்த மேப்பை தான் அதை காமிச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது வந்து பார்ட் 3யாக கொடுத்துருக்குறேன். 1 2 3ன்னு மொத்தமாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இடம் போயிட்டு வந்து நான் உங்களுக்கு போட்டு வர்றேன். ஓகே பாய். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து எப்படி கமெண்ட்டில் நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி தான் நான் இது பண்ண முடியும். Okay friends, all is well. Bye.